கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் படுவேகமாக பரவி வருவது எல்லையோர தமிழக பகுதிகளில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோழிகள், வாத்துகள் உட்பட பல வகையான பறவைகளை பாதிக்கும் ஹெச் ஃபைவ் என் ஒன் எனும் வைரஸால் பறவை காய்ச்சல் நோய் ஏற்படுகிறது. தற்போது கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருகிறது. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள குட்டநாடு உள்ளிட்ட இரண்டு கிராமங்களில் அமைந்திருக்கும் பண்ணைகளில் வாத்துகள் தொடர்ச்சியாக உயிரிழந்து வந்தன. மேலும் சில வாத்துகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இதையடுத்து அங்கு சென்ற கால்நடைத்துறையினர் வாத்துக்களின் இரத்த மாதிரிகளை சேகரித்து மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உள்ள ஆய்வகத்துக்கு பரிசோதனைக்கு அனுப்பியிருந்தனர். சோதனையின் முடிவில் வாத்துகளுக்கு ஹெச் ஃபைவ் என் ஒன் எனும் பறவை காய்ச்சல் தொற்று பரவியிருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த தகவல் பரவியதைத் தொடர்ந்து பண்ணைகளில் வாத்து, கோழி வளர்ப்போரும் வீடுகளில் வளர்ப்போரும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே ஆலப்புழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கால்நடைத்துறை அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் மத்திய அரசு வகுத்தளித்துள்ள செயல் திட்டத்தின்படி பறவை காய்ச்சல் தோன்றிய பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள வாத்து, கோழி போன்ற வீடுகள் மற்றும் பண்ணைகளில் வளர்க்கப்படும் பறவைகளை கொன்று புதைப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் இறைச்சிகளையும் முட்டையையும் யாரும் பயன்படுத்தாத வகையில் அவற்றை உண்ணவும் விற்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கால்நடைத்துறை சார்பில் சிறப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வரும் நிலையில் தமிழக கேரள எல்லையில் கண்காணிப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழக கேரள மாநில எல்லை பகுதிகளான பனிரெண்டு சோதனை சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையின் குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்களில் கோழி, வாத்து தொடர்பான பொருட்கள் கொண்டு வரப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதோடு பறவை காய்ச்சல் பரவலை தடுக்கும் வகையில் வாகனங்களில் கிருமி நாசினி தெளிக்கும் பணியிலும் கால்நடை பராமரிப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். கோழி, வாத்து சாப்பிடும் அசைவ பிரியர்களே, பக்கத்து மாநிலத்தில் பறவை காய்ச்சல் வந்துவிட்டது, அது தமிழகத்துக்குள்ளும் வரும் வாய்ப்பும் உள்ளது. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள்.